எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என்றாலே சூரியன் தன்னுடைய உத்தராயண திசையை நோக்கிய பயணத்தை துவங்கக்கூடிய அந்த அற்புத நாள். இந்த தை மாதம் ஒன்று துவங்கும் போது பதினைந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை ஒன்றாக அமைகிறது. உத்தராயண புண்ணியகாலம் ஆகையினாலே எந்தெந்த பெருமாள் கோயில்களிலே வடக்கு வாசல் தெற்கு வாசல் என்று இரு வாசல்கள் வழியாக பெருமாளை தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் இன்று முதல், அதாவது பொங்கல் திருநாள் முதல் ஜனவரி பதினைந்து அல்லது தை ஒன்றாம் நாள் முதல் வடக்கு வாயில் வழியாக சென்று நாம் திருமாலை தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார்கள். அதுதான் உத்தராயண துவக்கம் என்று பொருள். இந்த உத்தராயண துவக்கம் என்பது தேவர்களுக்கு பகல் பொழுதாக அமைகிறது. திருமால் முழுவதுமாக விழித்தெழுந்து தன்னுடைய காலையிலே இந்த பூ உலகம் மட்டும் அல்லாமல் மற்ற எல்லா உலகத்திற்குமான விஷயங்களை செய்யக்கூடிய மிக விரைவிலேயே சுபிட்சங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. அதனால்தான் பல நிலைகளிலே பழைய பழமொழி ஒன்று கூட இருக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். காரணம் என்னவென்றால் வயல் வெளியாக இருக்கக்கூடியவை அது நெற்கதிர்களெல்லாம் அறுக்கப்பட்டு முடித்து அறுவடை முடிந்தவுடன் நாம் செல்வதற்கான வழி ஏற்படும். அதுதான் தை பிறந்தால் வழி ஏற்படும் என்பார்கள் கிராமத்தில். இப்போது நெற்கதிர்களை நாம் அதிகமாக பார்க்க முடியவில்லை. ஆகையினால் அந்த பழமொழியை தை பிறந்தால் நமக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்று பொருள்படும்படியாக அதை ஏற்றுக்கொள்வதாக இருக்கிறது. இந்த தை மாத துவக்கத்திலே மகர ராசி அன்பர்களே, மகர லக்ன தன்பர்களே, லக்னம் எதுவானாலும் சரி, ராசி மகரமாக இருக்கும்போது அற்புதமான நிலைகளிலே ஏழரை சனி காலத்திலே மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் கடந்து இப்போது நல்ல நிலையை நோக்கி பயணப்படும் போது சூரியன் உங்களுடைய ராசியிலே அமர்ந்து பயணப்படக்கூடிய நாட்கள் துவங்குகிறது. அதிலே முதல் வாரம் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்னு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை திங்களிலே ஒன்று முதல் ஏழு நாட்கள் சோபகிருத ஆண்டிலே எப்படிப்பட்ட அனுகூலங்களை எல்லாம் பெற முடியும், எப்படி கிரகங்களை அனுசரித்து நடக்கும்போது சில நன்மைகள் நமக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த வாரத்திலே ஆரம்பத்திலேயே சூரியன் ராசிக்குள் நுழைந்து அற்புதமாய் பிரகாசத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதம்.
தெரியாத விஷயங்களை கூட தெரிந்து வைத்துக் கொள்வதற்கு சிறப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவிலே இருந்த ஏதேனும் சிக்கல் எல்லாம் மாறுபட்டு சந்தோஷ நிலைகளை தரக்கூடிய அமைப்பு நிச்சயம் ஏற்படும். காரணம், சூரியன் தன்னுடைய ஏழாம் பார்வையாக சந்திரனுடைய ராசியான கடகத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது ஏழாம் இடம் அந்த அற்புதத்தை பெறுகிறது. அது மட்டுமல்ல, இந்த துவக்கத்திலேயே சனி பகவானோடு சந்திரன் இணைந்து புணர்ப்பு யோகத்தை தருவார். புணர்ப்பு தோஷத்தை தருவதற்கான வாய்ப்பு இல்லை. சந்திரன் வேகமாக செல்வதும் சனி பகவான் மிக மெதுவாக செல்வதும், ஆக ஒரு மந்தனும் வேகமாக இருப்பவனும் ஒன்று சேர்ந்து பயணப்பட முடியுமா என்றால், சந்திரனுடைய அந்த ஆற்றல் அந்த சுபத்துவத்தை தரக்கூடிய அமைப்பு இப்போது சனி பகவான் மீது ஏற்றி சனி பகவான் இப்போது இனிமையை தருவார். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர் தன யோகத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு புணர்ப்பு யோகமாக அமையும். பேச்சிலே மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். அந்நியர்கள் அல்லது புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகளிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களிடமிருந்து சுரண்ட நினைக்கக்கூடிய உறவு நட்புகளிலிருந்து சற்று கவனமாக இருக்க வேண்டிய வாரம். அரசு சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் நினைத்ததுபடி அரசை வளைத்து உங்களுடைய வேலைகளை செய்து கொள்வதற்கு அரசு அதிகாரிகள் கூட உங்களை பார்த்து அச்சப்படக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடிய அற்புத யோகங்கள் அமைந்திருக்கிறது. சூரியன் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருப்பதும் மகர ராசியில், மகர ராசிக்கு முன் பின் இரண்டு மற்றும் பன்னிரெண்டாம் இடங்களிலே மிக அசுபர்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் அமர்ந்திருப்பதும் உங்களுக்கு சுப அசுப யோகங்களை தருகிறது. இதன் மூலமாக நீங்கள் இனிமையான முகத்தை வைத்துக் கொண்டு, அதாவது இப்போது சினிமாக்களிலே பார்க்கக்கூடிய வில்லன்கள் மிக அழகாக இருக்கிறார்கள் ஹீரோக்களை விட. ஆனால் கொடூர விஷயங்களை செய்வது போன்று காட்டக்கூடிய அமைப்பை நாம் பல சினிமாக்களிலே படங்களிலே பார்க்கிறோம். அதுபோன்று உங்களை உங்களுடைய தோற்றத்திலே நீங்கள் எளிதிலே ஏமாந்து விடுவீர் என்றோ அல்லது எளிதிலே ஏமாற்றப்பட்டு விடலாம் என்றோ நினைக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அசுர முகத்தை காட்டக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலைகள் தருகின்றன. இப்படி ஏற்படக்கூடிய கிரக நிலைகளிலே உங்களுக்கு தேவையான விஷயத்தை எந்த ஒரு அதிகாரியானாலும் நீங்கள் எந்த நிலையில இருந்தாலும் உங்களுக்கு மேல் எத்தனை படி உயரத்திலே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தை கூட அசைத்து பார்த்து விளக்கம் சொல்லி உங்களுடைய வேலைகளை முடித்துக் கொள்வதற்கு அற்புதமான ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. தன யோகம் என்று எப்படி சொல்கிறேன்? இரண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று அமரக்கூடிய சனி பகவான் மீன ராசி அல்லது கும்பமே கூட எடுத்துக்கொண்டாலும் கூட கும்ப ராசிக்கு கூட சனி பகவான் பாதச்சனியாக செல்லக்கூடிய காலத்திலே அவர் குருவினுடைய வீட்டிலே சென்று மிகப்பெரிய கஷ்டங்களை தருவார். ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் ஆரம்ப கட்டம் சனி பகவானுடைய விரயச்சனி காலம்தான் அதிகப்படியான கஷ்டங்களை தந்திருக்கும். ஜென்மச்சனி சற்று கூடுதல் கஷ்டங்களை தந்திருக்கக்கூடிய வாய்ப்பு, காரணம் குருவினுடைய நகர்வு. ஆனால் இரண்டாம் இடத்திற்கு செல்லக்கூடிய பாதசனி காலத்துல சனி பகவான் சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்று சுப பலன்களை அள்ளி தெளிக்கக்கூடிய அற்புதத்தை பெறக்கூடிய பெற்றிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு சுப பலன்களை மேலும் அள்ளி தருவதற்கு சந்திரனும் புதனும் இந்த வாரத்தில உங்களுக்கு தோற்றத்திலே பொலிவு, உங்களுடைய நடத்தையிலே மேம்பாடு என்று தருகிறார்கள். அதனோடு கூடவே நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய, எதை வேண்டுமானாலும் வளைத்து வெற்றியை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் தருகின்றன. ஆகையினாலே இதற்கு தேவை தைரியம். அந்த தைரியத்தை பன்னிரெண்டாம் இடத்திலே இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் இந்த கிரகங்கள் குருவினுடைய பார்வை பெறுகிறது. குரு பகவானும் செவ்வாயும் நான்காம் இடத்து அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தின் மூலமாக கிவ் அண்ட் டேக், ஒருவருக்கொருவர் உங்களுக்கு மிகப்பெரிய உயரத்தை தருவார். விற்காத நிலங்கள் விற்று கைக்கு பணம் வரும். நல்ல சொத்தை குறைந்த விலைக்கு வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அவையெல்லாம் இந்த வாரத்திலே, இந்த தை துவக்கத்திலே, தை மாதத்திலே உங்களுக்கு இந்த வாரத்திலே நடக்கக்கூடிய சுப பலன்களாக அமைகின்றன. பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய நாட்கள் கரிநாட்கள் என்று சொல்லக்கூடிய காரணத்தினால் அந்த மூன்று நாட்களுமே ஜனவரி மாதத்தில் தெய்வ காரியங்களை நீங்கள் செய்வது அல்லது எதிரிகளை நோக்கிய ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்வது என்பது மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். சுப காரியங்களை துவக்காமல் இந்த மூன்று நாட்களில் இருப்பது சிறப்பை தரும். அதேபோல் பதினாறு தை மாதம் அது சஷ்டி தினமாக இருக்கிறது. நிச்சயமாக சஷ்டி செவ்வாய்க்கிழமை என்று இருக்கும்போது செவ்வாய் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய தன லாபத்தை தந்துவிடும். நில புலங்களிலே அல்லது தைரிய குறைபாடுகளிலே ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, இதே வாரத்தில் உங்களுக்கு இருபது, அதாவது தை மாதம் ஆறு ஜனவரி இருபது சனிக்கிழமையாக வருகிறது தசமி கிருத்திகை. கிருத்திகை நட்சத்திரம் என்பது முருகனுக்கு உகந்த நாள். அந்த நாளிலும் கூட சனி பகவான் வழிபாடு மட்டுமல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடு, முருகனுக்கான வழிபாடெல்லாம் செய்யும் போது உங்களுக்கு இந்த வாரத்திலே செவ்வாய் பன்னிரெண்டிலே இருந்து குருவினுடைய பலனை அள்ளித்தரக்கூடிய பார்வை பலனின் மூலமாக குரு பார்க்க கோடி நன்மை என்று பல கோடி நன்மைகளை உங்களுக்கு அள்ளித்தந்து கோடிகளிலே புரளக்கூடிய அமைப்பை வருங்காலங்களிலே தந்துவிடக்கூடிய நிச்சய அமைப்பு என்பது ஏற்படும். சரி, தனயோகம் இதை மட்டும்தானா என்றால் சனி பகவான் இரண்டிலே நான்கு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதிகள் பரிவர்த்தனை. அது மட்டுமல்ல, கேது ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுக்கு நம்பிக்கையும் பக்தியும் இருந்துவிட்டால் போதும், உங்களை மிகப்பெரிய உயர்விற்கு ஒன்பதாம் இடத்து கேது என்பவர் உயர்த்த காத்திருக்கிறார். ஆரம்பத்திலே பதினைந்து மற்றும் பதினாறு நாட்கள் புணர்ப்பு யோகமாக இருக்கிறது. பேச்சிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். பதினேழு பதினெட்டு வெற்றி, அபார வெற்றி. காரணம், ராகு உங்களுடைய சந்திரன் ஏழாம் இடத்து அதிபதி சந்திரனோடு இணைந்திருக்கக்கூடிய நாட்கள் மிகப்பெரிய உயரங்களை நீங்கள் சாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மாதத்தினுடைய ஆரம்பம், தை மாதத்தினுடைய ஆரம்பம், இந்த வாரத்தினுடைய ஆரம்பம் முதல் மூன்று நாட்களிலே நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். பின்னர் வரக்கூடிய மூன்று நான்கு நாட்களிலே செலவு சற்று கூடுதல் போன்று இருக்கும்.
அதன் காரணமாக எது செய்ய வேண்டும் எது செய்யக்கூடாது என்று பகுத்தாய்ந்து செலவு செய்யும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பதினெட்டு முதல் இருபது வரை குரு சந்திரன் இணைந்து நான்காம் இடத்திலே உங்களுடைய குடும்பத்திலே உங்களுடைய சுகம் போன்ற விஷயங்களிலே கேடு இருந்தால் அந்த கேடெல்லாம் அகற்றப்பட்டு நன்மைகளை தரக்கூடிய கஜகேசரி யோகத்தையும் சந்திரன் குருவோடு இணைந்து அற்புதத்தை தருகிறார். அப்போது சனி பகவானுடைய பார்வைப்படியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் சந்திரனோடு சேர்கிறார். இப்போது கஜகேசரி யோகம் நீங்கள் நினைத்தது போல் அதை மாற்றிக்கொள்ளலாம். அதே போல் கிரகங்களிலே உங்களுடைய ராசி இரண்டு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் நீங்கள் நினைத்தது போன்று வளைத்துக் கொள்வதற்கான அமைப்பை தருகிறது. பெரும்பாலும் மகர ராசிக்கு நினைத்ததை செய்ய முடியாத ஒரு அமைப்பு பொதுவாகவே எந்த நிலையில் இருக்கும் மகர ராசிக்கு இருக்கும். வரக்கூடிய அதிர்ஷ்டங்களை அள்ளி பருகக்கூடியதாக இருக்குமே தவிர நினைத்து திட்டம் போட்டு ஒன்று செயல்படுத்தலாம் என்று நினைத்தால் அந்த திட்டம் செயல்படுத்தப்பட முடியாமல் செல்வதற்கான வாய்ப்பு பல நேரங்களிலே அமையும். அது அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா என்று யோசித்துக் கொண்டிருக்காதீர்கள். அதிர்ஷ்டம் வரக்கூடியது அதிர்ஷ்டமாக வரும், நீங்கள் கடமையை செய்து கொண்டிருங்கள். ஆனால் இந்த கிரகநிலை, இந்த வார கிரகநிலை தை மாதம் துவங்கும் இந்த கிரகநிலை என்பது இந்த வாரத்திலே அற்புதமாக நினைத்ததை சாதிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. ஆகையினால் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை திட்டமிட்டு செயல்பட முற்படுங்கள், வெற்றி என்பது இருக்கும். அதே போல் வார கடைசியிலே சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே இருபது மற்றும் இருபத்தி ஒன்றிலே காதல் கைகூடும், கல்வியிலே மேம்பாடு இருக்கும். திருமணத்தில் முடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காதல்கள் எல்லாம் அற்புதமாக முடியக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதே போல் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் இஷ்டப்படி வாங்கி குவிப்பதற்கான அமைப்பு இருக்கும். ஆகையினால் தான் சொன்னேன், வார கடைசியிலே செலவுகள், எலக்ட்ரானிக் உபகரணங்கள், வசதியான வாகனங்கள், ஆடம்பரமான மாட மாளிகைகள் வாங்குவதற்கான யோசனை இருந்தால் அதை திட்டமிட்டு செயல்படுத்தும் போது வெற்றியை பெற்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். இப்படி தொடர்ந்து நீங்கள் செய்யும் போது எல்லா விஷயங்களையும் சற்று யோசித்து செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த கிரக நிலைகளிலே பல சிறப்புகள் இருந்தாலும் கூட அப்படியே எல்லாம் பெனிஃபிட்டாக, அதாவது அனுகூலமாக வந்துவிடுமா என்றால், எந்த ஒரு உயர்வையும் நீங்கள் சந்திக்க வேண்டும் என்றால் சில அவமானங்களை சந்தித்துத்தான் செல்ல வேண்டும் என்று இயற்கை விதி அப்படித்தான் அமைந்திருக்கிறது. மகர ராசி ஆணானாலும் பெண்ணானாலும் ஒன்று முடியும் என்ற அந்த திட்டத்திலே இறங்கும் போது அக்கம் பக்கத்திலே இருப்பவர், உற்றார் உறவினர் நண்பர்கள் கூட உங்களை கேலி செய்யலாம். டுபாக்கூர் என்ற வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களை எள்ளி நகையாடக்கூட செய்யலாம். இப்படிப்பட்ட அவமானங்களை சந்திக்காமல் இருப்பதற்கு, சந்தித்தாலும் கூட அதுல வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுடைய யோசனை யோசித்து முடிவெடுத்து முன் செல்வது மிகப்பெரிய வெற்றியை தரும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும், பண வசதிகள் அதற்கும் ஏற்படும். வரவுக்கு ஏற்ற அளவிற்கு செலவு இருக்கும். வரவு எட்டனா செலவு எட்டனா என்று இருக்கும் நிச்சயமாக. பாதசனி காலம் ஆகையினாலே சுப விரயங்களை நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளும். வீட்டுக்கு பொருள் வாங்குங்கள், தேவையான பொருளை வாங்குங்கள், அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதேனும் ஆடை ஆபரணங்கள் வாங்கி தருவது வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள் இந்த வாரத்திலே.
சூரியன் ராசியில இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு அலைச்சல், அந்த ஓட்டம், உஷ்ணம் என்பது அதிகரிக்கும். அதன் காரணமாக அதிகப்படியான வேலைகளை செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உறக்கம் கெடக்கூடிய நிலை இருக்கும். ஆகையினால் தூங்குவதற்கு தியானம் செய்யக்கூடிய அமைப்பு, தெரிந்த மந்திரத்தை முணுமுணுத்துக் கொண்டே இருக்கும்போது அருமையாக ஒரு விஷயம் தூக்கம் என்பது வரக்கூடிய அமைப்பு என்பது ஈஸி, எளிமையாக ஏற்பட்டுவிடும். எதிரிகளை வெல்வீர். கணவன் மனைவி உறவு பலப்படும். தந்தை வழியிலே அனுகூலங்கள் உண்டு. வியாபாரம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. எதிரிகள் பொடிபடுவர். யோகங்கள் புணர்ப்பு என்பது தோஷமாக அல்லாமல் யோகமாக மாறுகிறது. கஜகேசரி யோகம் அமைகிறது. ராகுவோடு சந்திரன் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு முயற்சிகளில் தருகிறது. சகோதரர்கள் வழியிலே உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுகிறது. எலக்ட்ரானிக்ஸ் துறையிலே நீங்கள் நினைத்தது போன்ற ஒரு வெற்றியை பெற முடியும். இப்படி தொடர் வெற்றிகளை பெறுவதற்கு இந்த வாரம் என்பது அற்புதமாக இருக்கிறது. உபயாட்சர யோகம் என்ற அந்த அற்புத யோகம் என்பது சனி பகவான், செவ்வாய் மற்றும் புதன் தரக்கூடியது. ஆகையினாலே ஒரு மன்னனை போன்று வாழ வேண்டும் என நினைத்தால் நினைப்பு தான் ஒருவரை உயர்த்தும். பலமுறை சொல்லி இருக்கிறேன், வெள்ளத்து அணையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. அது போன்று நீங்கள் எவ்வளவு எவ்வளவு உயர வேண்டும் என நினைக்கிறீர்களோ, எவ்வளவு பாசிட்டிவ் திங்கிங் இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர முடியும். நல்ல பொய்களை சொல்லி பழகுங்கள், வெற்றி என்பது உங்கள் பக்கம் வரும். பொய் என்று அப்போது உங்களை எள்ளி நகையாடினாலும் கூட அது உண்மையாக மாறி உங்களுடைய வாழ்க்கையிலே அனுகூலங்களை நிறைத்துவிடும். இதற்கும் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், நன்மையை செய்யும் என்று நினைத்தால் பொய்யும் உண்மைக்கு நிகரானது. பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் என்று வள்ளுவர் சொல்லியிருப்பார். பொய் பேச சொல்லவில்லை. இரண்டிலே சனி இருந்தால் இயற்கையிலே பொய் வரும். அந்த பொய் வளர்ச்சி பொய்யாக இருக்க வேண்டும். உங்களிடம் பணம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றாலும் கூட நூறு ரூபாய் இருந்தால் ஆயிரம் இருக்கிறது, லட்சம் இருக்கிறது, கோடி இருக்கிறது என்று சொல்லி பழகுங்கள், நிச்சயம் வந்துவிடும். இருக்கிறது என்றால் உடனே கேட்டு விடுவான் என்ற காரணத்திற்காக இல்லை என்று சொல்லாமல், இருக்கிறது வங்கியிலே டெபாசிட்டாக போட்டு வைத்திருக்கிறேன், எடுக்க முடியாது என்று சொன்னால் எப்படி கேட்க முடியும், எப்படி தர முடியும்? இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, நிச்சயம் வரப்போகிற ஒரு பணம். இப்படி பாசிட்டிவ் திங்கிங் மூலமாக இவை உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதிலும் இந்த வாரத்திலே சந்திரன் சனியோடு இணைந்து பயணப்படக்கூடிய புணர்ப்பு யோகத்தை தரக்கூடிய, பொய் உண்மையாக்கக்கூடிய அற்புதம், வெற்றி, வீரம் இவையெல்லாம் இணைந்திருக்கும். என் அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.